உறவுகளுக்கு வணக்கம் இன்றைக்கி நம்ம மத்தியில் ஏதாச்சும் சை யூடியூப் சேனல் நிர்வாகியும் ஆர்டி ஆர்வலமான எங்களோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய சமூக ஆர்வலர் திரு காளி வந்திருக்காங்க வணக்கம் சகோதரர் வணக்கம் சகோதரர் சகோதரர் சில நாட்களுக்கு முன்பதாக உங்கள்கிட்ட ஒரு நண்பர் ஃபோன் பண்ணி ஒரு விஷயத்தை குறித்து கேட்டாருன்னு சொல்லி சொன்னீங்க அது தகவல் என்ன அப்படின்னா வருவாய்த்துறை சம்பந்தமான ஆவணங்கள் எல்லாமே இன்றைக்கி ஆன்லைனில் வந்துடுச்சு அதுலேயும் குறிப்பாக வந்து சிட்டா பட்டா இதெல்லாம் வந்து டவுன்லோட் பண்ணுறோம் அதேமாதிரி எஃப்எம்பியும் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணுறோம் அந்த எஃப்எம்ஏ டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் ஒரு பாதையே இல்லாமல் இருக்குன்னு வச்சுக்கோமே அதில் நம்ம நம்மளே குடிமக்களே ஒரு பாதையை வந்து நம்மளே வரைஞ்சு உருவாக்கி அதை ஒரு இதில் பாதை இருக்குதுன்னு சொல்லி கலர் ஏதோ ஒன்று அடித்து அந்த ஆவணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு சார்பதிவாளர் அலுவலகத்தில் இதை எனக்கு பத்திரப்பதிவு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னால் பத்திரப்பதிவு பண்ணி கொடுக்குறாங்களா இல்லையா கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் உங்கள்கிட்ட வந்ததாக சொன்னீங்க கண்டிப்பாக அந்த தகவல் என்ன அப்படின்னு நீங்கள் உறவுகளுக்கு சொன்னீங்கன்னா கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்குன்னு நினைக்கிறேன் ஏன்னா இப்போ நம்ம வந்து தொடர்ந்து கிட்ட ஒரு நெருங்கி பத்து ஆண்டுகளுக்கு நம்ம பயணிச்சுட்டு இருக்கிறோம் இதே மாதிரி ஆர்டிஎஸ்ஆர்ந்து மற்ற பிரச்சனைகள் நிலப்பிரச்சனைகள் நிறைய பேருக்கு நம்ம வழிகாடுதல் சொல்லியிருக்கோம் அப்படிங்கும்போது முதல் முறையாக இத்தனை ஆண்டுகளில் வந்து முதல் முறையாக நமக்கு கிடைச்ச அனுபவம்னா ஒரு எஃப்எம் வந்து கலரில் கிடச்சிக்குது கலரில் கலரில் ஒரு எஃப்எம் சூப்பர் அதாவது இந்த இடத்துல பாதை இருக்குன்றதுக்கு ஒரு பச்சை கலரு இந்த பக்கம் பாதி இருக்கின்ற ஒரு சோப்பு கலரில் ஸ்கெட்ச் அடித்து பத்திரம் பண்ணியிருக்காங்க அந்த எஃப்எம் பி அதுதான் பெரிய ஆச்சரியமாக அதாவது இந்தியா தமிழ்நாட்டிலே வண்ண கல கலர் படத்தில் ஒரு எஃப்எம்பி கொடுத்த ஒரு அதையும் பத்திரப்பதிவில் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க அந்த பத்திரப்பதிவு அலுவலரும் அதை ஏற்றுக்கிட்டு பத்திரப்பதிவு பண்ணி சீரியல் நம்பர்லாம் போட்டு அது சம்மந்தமான இன்னொரு பிரச்சனை வரும்போது நான் ஒரு நம்பர் வந்து ஆர்டி மூலமாக அந்த ஆவணங்கள்லாம் கேட்கும்போது அதை டவுன்லோட் பண்ணும்போது தான் தெரியுது அவங்க கலர் ஸ்கெட்ச் அடித்து இந்த மாதிரிலாம் பாதெலாம் வழிகாட்டியிருக்காங்க அது அப்படி இல்லை இல்லை இல்லவே இல்லை இல்லாத ஒரு இடத்துல இவங்களே பாதையை உருவாக்கி கலர் ஸ்கெச் எடுத்து அது மட்டும் ஹைலைட் பண்ணி காட்டி பண்ணியிருக்காங்க இந்த சம்பவம் நடந்தது எங்கே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அரிசிப்பாளையம் அருகில் இருக்க மதுக்கரை தாலுகா உட்பட்ட ஒரு பகுதியில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்குது நம்மகிட்ட பா த சகோதரர் பாலசுப்ரமணியம் அவர்கள் வந்து தொடர்பு கொண்டு நம்மகிட்ட ஃபஸ்ட்டு கேட்டாங்க இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது இது வழிகாட்டுங்கன்னு சொல்லி கேட்டாங்க ஆனால் இதுவரை நம்ம சந்திச்ச நபர்லேயே அவர் வந்து கொஞ்சம் வித்தியாசமானவர் நம்மகிட்ட கருத்து கேட்டுக்கிட்டு நம்ம சொல்லுவோம் இதுக்கு இந்த ஆட்டையை போடுங்க இதுபடி பண்ணுங்கள் இந்த பதில் வந்ததுக்கப்புறம் எடுத்துட்டு வாங்க அடுத்தது என்னன்னு சொல்கிறோன்னு சொல்லுவோம் இதெல்லாம் நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி அவர் எல்லாத்தையும் ஆர்டியோ போட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டாப்புல எஃப்எம்மி கடந்த இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஆவணங்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு இப்போ எல்லா அலுவலகத்தையும் என்னென்ன நம்ம நம்ம முதல் முறையாக வரும்போது நம்ம என்னென்ன சொல்லுவோமோ அது எல்லாமே அவரே செஞ்சுட்டு இந்த பாருங்க பதிலோடு நான் வந்திருக்கேன் இதுக்கு ஒரு விட தீர்வு கொடுங்க அப்படின்ற அளவுக்கு வந்தார் நமக்கே ஆச்சரியமாக போச்சு நம்ம வந்து ஒன்றாவது ரெண்டாவது அவர்கிட்ட போகும்போது பத்தாவது படிக்கிற அளவுக்கு படிக்க நம்மகிட்ட வந்தாலும் கொஞ்சம் வித்தியாசமான சகோதரர் பாலசுரன் அவர்கள் அவர் காட்டின அவருடைய குடும்ப பிரச்சனை இல்லை சொந்தம் சார்ந்த பிரச்சனை தான் ஆனால் அது வந்து ஒரு பொது பிரச்சனைக்கு அளவுக்கு நம்ம எடுத்துக்காட்டு அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை அது கலரில் எஃப்எம்பி வருதுன்னா அது வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் ஆச்சரியமானது அவங்க வந்து ஒரு பூர்வீக இடத்துல வந்து அவங்க அன்னந்தமிகள் பங்காளிக்குள்ள ஒரு பிரச்சனை இடத்தை பிரித்து கொள்ளும்போது ஒரு எஃப்எம்பியை காட்டி பத்திரப்பகுதியை பண்ணியிருக்காங்க இந்த இதான் எங்களோட இடம் அவங்களோட இடம் இருக்குது நம்ம ஹைலைட் பண்ணி காட்டுவோம் இல்லை சர்க்கல் ஏதாவது ரவுண்டு பண்ணி காட்டுவோம் எதாவது எங்களோட சர்வே நம்பர் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி ஹைலைட் பண்ணும்போது ஒரு இடத்து ஒரு ரெண்டு இடத்துக்கு வந்து பாதையை வந்து அவங்களே வரைஞ்சிருக்காங்க இப்போ நம்ம டிஸ்பிளேலே நம்ம காட்டுறோம் ஆக்சுவல் எஃப்எம்பி தான் அவங்க பாதையை வரைஞ்சி ஒரு ரெண்டு பாதையை ஹைலைட் பண்ணி காட்டியிருக்காங்க கலர்ஸ் கட்சி அடிச்சு இதான் இந்த இடத்துக்கான பாதை அப்படின்ற மாதிரியும் வரைஞ்சி காட்டி காட்டுறோம் டிஸ்பிளேயில் காட்டுறோம் முதல் சந்தேகம் என்னன்னா எஃப்எம்பி வந்து கலரில் இருக்குதான்றதா முதல் சந்தேகம் இந்த மாதிரி பாதெலாம் வரைஞ்சி பத்திர பதிவு பண்ணிட்டாங்க ஒரு நம்பர் வந்து அவங்க குடும்பத்துக்குள்ளே வேற ஆளும் கை மாற்றிட்டாங்க மாத்தினுக்கிறேன் நமக்கு தெரியாமல் எப்படி நமக்கு சம்மந்தப்பட்ட பூர்வீக சொத்து கூட்டு சொத்து எப்படி மாற்றினாங்கன்னு சொல்லி போய் பார்க்கும்போது தான் அந்த இடத்துக்கு வந்து எஃப்எம்பி வந்து கலரில் வந்து இது ப தனிப்பட்ட பாதை இருக்குதுன்னு சொல்லி காட்டியிருக்காங்க இந்த பாதையை வரைஞ்சது எந்த இடம்னா அவங்களோட இடத்துல இல்லை பக்கத்து இடத்துல வரைஞ்சிருக்காங்க பாதையை இப்போ இன்னொரு பிரச்சனை அது அது வேற பிரச்சனை அது வேறு பிரச்சனை இப்போ எஃப்எம்பி கலரில் வந்தது ஒரு பிரச்சனை அதில் பாதை உருவாக்கியிருக்கு ஆனால் அது அவங்க இடத்துல உருவாக்காமல் வேற ஒரு ஆளோட இடத்துல பாதை உருவாக்கி அதான் எங்களோட பாதைன்னு சொல்லும்போது இப்போ என்னென்னா உள்ளூரில் இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி எஃப்எம்ஏட பாதை இருக்குது கலரில் ஹைலைட் பண்ணியிருக்காங்க பாரு பாதையை இப்போ நீ அதை அந்த பாதையை எனக்கு கொடுத்து அவனு சொல்லி பிரச்சனை பண்ண வரும்போது தான் அப்போ அவரோட இடத்த அளந்து பார்க்குறாரு அவரோட பட்டாப்படி அளவு இருந்து எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா சரி பாதைன்னு சொல்லி விட்டுடலாம் ஆனால் அந்த பாதையை அவரோட இடத்துல வரைஞ்சிருக்காங்க இப்போ நீங்கள் ஒரு இடம் வாங்கிருக்கீங்க உங்கள் இடத்துல பாதையை வரைஞ்சிருக்கணும் ஆனால் என் இடத்துல வரைஞ்சிட்டிங்க இப்போ என் இடத்துலேருந்து கேட்குறீங்க உன் இடத்த வீடு அப்படின்னு சொல்லி பட்டாப்படி உங்கள் அளவு இருக்குது என் பட்டாப்படி கொஞ்சம் மிஸ் ஆகுது அந்த மிஸ் ஆகிற இடம் அந்த பாதைன்னு சொல்லி நீங்கள் வரைஞ்சிட்டிங்க அப்போ வட்டாட்சி அலுவலகத்தில் வந்து மனு செஞ்சு கேட்குறாங்க எஃப்எம்பி கொடுங்கன்னு சொல்லி கேட்கும்போது அதில் வந்து வழியாக இருக்குது ஒரு கலர் எதுவுமே கிடையாது எந்த பாதையும் அதில் காட்டவே இல்லை இப்போ வரைக்கும் சந்தேகம் வந்துச்சு நம்ம சகோதரருக்கு உடனே பத்திரபதி வருவதுக்கு ஒரு ஆட்டியை போட்டு இந்த ஆவணங்கள்லாம் நான் சரி கலாய் பண்ணுறேன்னு சொல்லணும் அதை கலாய் பண்ணுறதுக்கு அனுமதி கலாய் பண்ணிட்டு பார்த்துட்டாப்புல பார்த்துட்டு இந்த ஆவணங்கள் வந்து நம்ம பத்திரபதி வருவதுலேருந்து நம்ம நகல் கேட்க முடியாது அதுக்குன்னு உரிய கட்டணம் செலுத்தி ஆன்லைனில் கட்டணம் செலுத்தி அந்த பத்திரபதி ஆவணங்கள் மொத்தமாக வாங்கிட்டாங்க வாங்கிட்டு பார்க்கும்போது அதில் சீரியல் நம்பர் எல்லாம் போட்டிருக்கு அதில் ஒரு ஆவணமாக இந்த எஃப்எம்பிஏ கலர் படம் அடித்த எஃப்எம்பிஏ அட்டாச் பண்ணியிருக்காங்க சார்பதி வளர்வதில் ஏற்றுக்கிட்டு அப்படியே ஆவணம் ஏற்றுக்கிட்டு ஆவணங்களாக ஏற்றிருக்காங்க உடனே சகோதரர் என்ன பண்ணிட்டாரு சார்பதி வளர்வதற்கு ஒரு மனு ஒன்று போட்டுட்டார் இந்த மாதிரி இந்த ஆவணம் பதிவுில இத்தனாவது ஆவணப்பதிவு இந்த ஆண்டு பதினஞ்சது எத்தனாவது இணைப்பு ஆவணத்தில் வண்ணத்தில் எஃப்எம்பி போட்டிருக்காங்க வண்ணத்தில் கிடையாது இதோட தன்மையை நீங்கள் ஆய்வு செஞ்சு அந்த பத்திரத்தில் வந்து தவறுதலாக திருத்தம் செஞ்சுருந்தாங்கன்னா அதை நீங்கள் பத்திரத்தை ரத்து பண்ணணும் சொல்லி மாவட்ட ஆட்சியர் இருக்குது பத்திரப்பதிவு மாவட்ட பத்திரப்பதிவு அலுவலர் இருக்குது மாவட்ட ஆட்சியர் இருக்குது வட்டாட்சியர் இருக்குது சார் பதிவாளர் எல்லாருமே ஒரு மனுவை போட்ட இது அங்கே சுற்றி இங்கே சுற்றி எல்லாம் சேர்த்து கடைசியில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலேருந்து சார் பதிவாளர்களுக்கு ஃபார்வேட் பண்ணிட்டாங்க சார் பதிவாளர்கள் வந்து உண்மைத்தன்மையை தெ தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக வட்ட ஆட்சியர் ஒரு மனு போடுறாங்க கிட்ட ஒரு இணைப்பு வந்திருக்குது அந்த இணைப்பு உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கோம் இருக்கும் இதில் இருக்க எஃப்எம்பி படி தான் உங்கள் வட்டாச்சர் வளத்தில் இருக்க எஃப்எம்பி ஒன்று மேட்ச் ஆகுதா நாங்கள் பார்க்காம பதிவு பண்ணிவிட்டோம் நீங்கள் அதை பார்த்து சொல்லி தான் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம் மாதிரி ஒரு கடிதத்தை அனுப்ப அவங்க இப்போ எல்லாம் பார்த்துட்டு நாங்கள் அனுப்பின படம் வந்து திருத்தம் எதுவும் பண்ணாமல் அசலான படம் நாங்கள் இதில் இணைச்சிருக்கோம் அந்த படம் தான் உண்மையான படம் நாங்கள் எந்த திருத்தங்களும் எந்த வண்ணங்களும் நாங்கள் அதில் போடவில்லை அப்படின்றத சொல்லி பதில் அனுப்பிச்சிட்டாங்க இப்போ இதில் வந்து திருத்தம் பண்ணியிருக்காங்க அதாவது இதை வந்து பட்டாட்சியர் அலுவலகத்தில் திருத்தம் பண்ணலை விஏஓ பண்ணலை ஆன்லைன்லேயும் பண்ணலை

சார்பதாள பல ஆவணங்களை பார்க்கக்கூடியவர் பல மாவட்டங்களில் இருந்திருப்பாரு பல அலுவலகங்களில் பணியாற்றியிருப்பாரு பல வகையான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஆவணங்கள்லாம் பார்த்திருப்பாரு ஆனால் எஃப்எம்இ மட்டும் இன்னும் பிளாக்ல தான் இருக்குது அதிகபட்சம் பார்த்தா ஒரு சிவப்பு கோடு இருக்கும் உடச்சிருப்பாங்க அப்படி எல்லாம் கூற விடாச்சும் அந்த வரைதல் இல்ல திருத்தம் ஏதோ ஒன்று இங்க விண்றாரு அதற்கு மேலே ஒரு ஆர்டர் வேணும் ஏதோ ஒரு உத்தரவு வேணும் அதை வச்சு தான் அதிகாரியை திருத்தம் அதிகாரியை அப்படி இருக்கும்போது ஒரு பயன்பாட்டாளர் அவரோட விருப்பத்தை திருத்தத்துக்கு எதிர்ப்பு வர ஒரு எஃப்எம்பியில் வந்து திருத்தம் பண்ணி பாதையெல்லாம் போட்டு அது இன்னொருத்தவங்க இடத்துல பாதையை உருவாக்கி எல்லாம் பார்த்துட்டு அவங்க பதில் கொடுத்துறாங்க இது வந்து நாங்கள் கொடுத்தது கிடையாது இதில் வந்து திருத்தம் பண்ணியிருக்காங்க எங்களுடைய உண்மையான நகர் வந்து இதில் இணைச்சிருக்கோம் அதை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு ஒன்று ஒன்று இவங்க என்ன பண்ணிட்டாங்க மனுதாரருக்கு இதே பதில் கொடுத்துட்டாங்க ஒரு நகல் மனுதார் இப்போ என்ன பண்ணீங்கன்னா மாவட்ட பதிவாளர்களுக்கு வந்து இந்த மாதிரி ப மனுதார யார் இடத்தோட ப பயனாளரோ அவங்களே திருத்தம் பண்ணி முறைகேடாக வந்து இந்த பத்திரத்தை பதிவு பண்ணுங்க அந்த பத்திரத்தை ரத்து பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி மனு செஞ்சிருக்காங்க இப்போ வந்து விசாரணையில் இருக்குது அந்த பத்திரம் இது வந்து எங்களுக்கு ஒரு வியப்பான எஃப்எம்பி வந்து கலரில் அதுவும் பாதையை வந்து பச்சை கலர் சிவப்பு கலர்லாம் ஹைலைட் பண்ணி காட்டுற அளவுக்கு ஒரு எஃப்எம்பி இருக்குது அப்படின்னப்ப அது போலி எஃப்எம்பி அப்படின்ற ஒரு சூழ்நிலை இந்த மாதிரிலாம் நம்ம வந்து நடக்குதாங்கிறது பெரிய ஆச்சரியம் பெரிய ஆச்சரியம் நமக்கே முதல் முறை இந்த மாதிரி ஒரு இதை பார்க்கறது அது கண்டிப்பாக பட்டாவில் பேரை வந்து திருத்தம் பண்ணி விட்டுருவாங்க இப்போ இடத்த மாற்றி விட்டுருவாங்க இந்த வேலையெல்லாம் நடக்கும் ஆனால் எஃப்எம்பி உரிமைதாரரே வந்து வரைஞ்சி பத்திரப்பதிவு பண்ணுங்கிறது இதுதான் அதை அந்த சார் பதிவாளர்களும் இன்னும் ஒரு கட்டம் அதை தாண்டி நீங்கள் சொல்லும்போது போது இன்னொரு விஷயம் என்னன்னா இது நாங்கள் பார்க்காம பண்ணிட்டோம் நீங்கள் ஒழுங்காக பார்த்து சொல்லுங்கன்னு வட்டா பாருங்க அதுதான் முறைப்படி ஏன்னா அவர் சகோதரர் அந்தளவுக்கு ஆர்டிஓ போட்டு எல்லாம் லாக் பண்ணி வச்சுட்டாரு வேறு வழி இல்லை இதில் நீங்கள் சாமானியனாக போய் ஒரு மனு கொடுத்தீங்கன்னா அளவுக்கு வந்திருக்காது கண்டிப்பாக ஆர்டிஓ மூலமாக ஒரிஜினல் அவனில் கொடுங்க கொடுங்க கேட்கும்போது ஒரிஜினல் அவனுக்கு பதிவு பண்ண அவனு வித்தியாசம் இருக்கும்போது எங்கேயோ ஒரு இடத்துல முறைகேடு நடந்திருக்கு அப்படின்றப்ப இப்போ அந்த பத்திரத்தை ரத்து பண்ணுற அளவுக்கு வந்து போயிருக்காங்க இது வந்து ஒரு கிராஸ் செக் தான் நீங்கள் இப்படி சொல்லியிருக்க என் இடத்த வந்து அலக்கிறான் இருக்க பாதை இருக்குன்ற அப்போ ஒடிஜினெலாம் என்ன இருந்துச்சு நீங்களே சுயமாக கிராஸ் வெரிஃபை பண்ணி பார்த்தாலே பாதி பிரச்சனைகளுக்கு வாய்க்கா பிரச்சனை மாதிரி இது ஒரு இது இது வந்து நிறைய பேர் தீர்வு கிடைச்சிடும் இது வந்து நிறைய பேர் பாதை பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனையாக எல்லா ஊர்லேயும் அங்காளி இடத்த இடத்தை பிரிக்கும்போது நீ பாதை முடிவோ நான் பாத நிறைய பிரச்சனை போது எனக்கு தெரியாமல் அவங்க பதிவு பண்ணிட்டாங்க அவங்களுக்கு தெரியாமல் இவங்க பதிவு பண்ணிட்டாங்க இந்த மாதிரி சூழ்நிலை பாதையை உருவாக்கணும்னு நினைக்கிறவங்க ரெண்டு எஃப்எம்பிஎம் பத்திரப்பதிவு பண்ண எஃப்எம்பிஎம் ஒரிஜினலாக என்ன இருந்துச்சு ரெண்டு ஒத்து ஒது ஒன்றா வச்சு பார்த்து எதில் வித்தியாசம் இருக்குது வித்தியாசம் வந்து யார் திருத்தம் பண்ணியிருக்காங்க அது அரசு ரீதியாக அங்கீகரிக்கப்பட்ட திருத்தங்களா அப்படி இல்லைனா அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு என்ன போன்றது மனுதாரர்கள் வந்து தாராளமாக அவங்களே பண்ணலாம் இதுக்கு வந்து அரசாங்கத்தை போய் நம்ம பின்னாடி சுற்றிக்கிட்டு மனு போட்டேன் பதில் சொல்லி தெரியக்கூடாது உங்கள் வேலை ஆகணும்னா நீங்கள் தான் மெனக்கடணும் கண்டிப்பாக அளவு கொண்டு போய் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க முடியாதுன்னு சொல்ல முடியாது ஆவணங்கள் வந்து திருத்தி தான் என்ன நிலைமையில் இருக்குது

ஆல்ரெடி இந்த எஃப்எம்பி பிரச்சனை வரும்போது நிறைய பேர் இந்த எஃப்எம்பி தூக்கிட்டு வந்துட்டு இதில் பாதை இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்மகிட்ட சொல்லுவார் அது ஆவணம் சொல்லி நம்ம முழுசாக ஏற்றுக்கொள்ள கூடாது அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாதீங்க அப்படின்னு ஏன்னா சார்பதிவாளர் அலுவலகம் போயே வந்து ஒரு போலியான எஃப்எம்பி வந்து கிரியேட் ஆயிருக்கிறது தான் இந்த செய்தியோடய உண்மையான ஒரு விஷயம் அப்படிங்கிற போது ஒரு நபர் வந்து தூக்கிட்டு வந்து இதாண்டா உண்மையான சொன்னால் நீங்கள் நம்ம தேவையில்லை நீங்கள் இந்த அது அடுத்தடுத்து ஆர்டி மூவ் பண்ணி இதோடய ஒரிஜினல் தன்மை என்ன இருக்குது அட்டாச்சர் உலகத்தில் என்ன இருக்குது விஎல் உலகத்தில் என்ன இருக்குது நீங்கள் சார்பது அலுவலத்தில் எப்படி வாங்கி பதிஞ்சி அந்த ஆவணங்கள் என்ன இருக்குது அப்படின்னு ஆர்டிஐ போட்டதுனால தான் இந்த விஷயத்தை கண்டுபிடிக்கவே முடிஞ்சுது வெகுலியா நாட்களாக இருந்தால் பா அவர் பாதை இருக்குன்னு சொல்கிறாருப்பா வீட்டில் பண்ண அவருடைய இடத்துல இருந்தால் நான் குறைவு இருக்கும் கண்டிப்பாக அவர் விழிப்புணர்வு வந்துருக்காதுங்க ஆகவே இந்த சம்பவத்தில் நீங்கள் எல்லாம் விழிச்சுக்கணும் அப்படிங்கிற கேட்குறோம் இவ்வளோ நேரம் வந்து கேட்ட கேள்விக்கு ரொம்ப கிறிஸ்டல் க்ளியராக வந்து பதில் சொல்லியிருக்கீங்க மீண்டும் நல்ல பதிவுகளோடு உங்களை சந்திக்கணும்னு சொல்கிறேன் நன்றி சார்